சுவிஸ் நாட்டில் இன்று தனது பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கின்ற ரொசானி அவர்களுடைய பிறந்த நாள் நிகழ்வு வவுனியா ஆச்சிபுரம் பகுதியில் உள்ள சிறப்பான ஒரு மண்டபம் ஒன்றில் ஏற்பாடு செய்யப்பட்டு அங்கு சிறந்த முறையில் அன்னதானம் வழங்கி வைக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த அன்னதானத்தை வழங்கி தனது பிறந்த நாளில் பசியோடு வாடுகின்ற மக்களின் பசியை போக்கி அவர்களை மகிழ்வித்த எங்கள் அன்பு மகள் ரொசானி அவர்களுக்கு இந்த நாளில் எமது பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். என்றபோல் என்றும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம் அம்மா. இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.
இன்றைய தினம் பிறந்தநாளை கொண்டாடும் ரொஹானி அக்காவுக்கு சிறுவர் சார்பாக பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள்.
கொண்டாடி கொண்டிருக்கும் ரொஹானிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இந்த நல்ல நாளிலே நீங்கள் நீண்ட ஆயுள் ஆரோக்கியத்துடன் எல்லா வளங்களும் பெற்று வாழ இறையாசி வேண்டி கிராம சிறுவர்கள் சார்பாகவும் பெரியோர்கள் சார்பாகவும் உங்களை வாழ்த்தி கொண்டு, மேலும் எமது சிறுவர்களுக்கான விசேட உணவு வசதிகளையும் ஏற்படுத்தி தந்தமைக்கிட்டு சிறுவர்கள் சார்பாக மகிழ்ச்சியான நன்றியையும் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் ரொஹானி.
Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear Monica. Happy birthday to you.
என் தளத்தில் உள்ளவர்கள் நண்பேண்டா, அள்ளி அள்ளி கொடுக்கின்ற தங்கமடா. வன்னிமைந்தன் டிக்டாக்கு வாழ்வு கொடுக்குதே, வாரி வாரி மக்களுக்கு நாளும் உதவுதே. தேசம் எங்கள் தேசம் தேம்பி தேம்பி அழுவதோ, வாழ வழியின்றி மக்கள் தெருவில் நின்று தவிப்பதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. ஆள வந்தான் மறந்து நின்றால் ஏழை குடில்கள் காய்வதோ. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க. என்ன செய்வோம் நாங்க, ஏது செய்வோம் நாங்க, காப்பாத்த நாங்க தானே கை கொடுப்போம் வாங்க.
கழிப்பறை இல்லாமல் இதயம் நோகுதே, கட்டி தந்தான் மைந்தன் நெஞ்சம் மகிழுதே. சொந்த பணத்தில் பாதியை ரட்சன் தந்தான், தரம் வாய்ந்த கழிப்பறைக்கு உதவி செய்தான். ஓலை குடில்கள் ஒழுகுதே, பாரி ஒப்பாரி வைக்குதே. ஓலை குடில்கள் ஒழுகுதே, பாரி ஒப்பாரி வைக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. எம் இனத்தின் தலைவிதியோ இப்படிதான் இருக்குதே. தந்தானே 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 எல்லாம்.